கனிவான உள்ளம் உடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான மாற்றங்கள் நாடி வரப்போறது. தந்தை வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. குழந்தைகள் மூலம் இருந்த கவலைகள் கட்டங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு கன்னியா ராசி சார்ந்த கன்னியா லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு வெற்றி ஆண்டாக அமையப்போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் கனிவான உள்ளம் உடையவர்கள், எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள், ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கக்கூடிய உயரிய சிந்தனை உடையவர்கள். தன்னை யாராவது போற்றினால் புகழ்ந்தால் அதை கண்டு மகிழக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். கடந்த ஆண்டுல ஒரே சமயத்துல பல அடிகள், பலவிதமான அனுபவங்கள் இருந்தாலும் யோ நமஹா வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குரமே தேவா சர்வ கார்யேஷு சர்வதா அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகுனோபமா பைரவாய நமஸ்துபியம் அனுக்யாம் தாதுமர்கசி. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. உலகத் தமிழ்வாழ் பக்த கோட்டிகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டுல உங்களது பிரார்த்தனைகள், உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே குரு பகவான் அருள் புரிகின்றார், சிம்ம ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார், கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார், விருச்சிக ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார், தனுர் ராசியிலே சூரிய பகவான் செவ்வாய் பகவான் அருள் புரிகின்றார், கும்ப ராசியிலே சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார், மீன ராசியிலே ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுக்கிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கட்டாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆங்கில புத்தாண்டுல மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வரப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பணி நிமித்தமான வேலை சுமைகளை சிந்திப்பதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சுபமான மங்களகரமான செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நாடி வரப்போறது. கடக ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடினமான பாதையில் பயணித்தாலும் உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான பாக்கியங்கள் நாடி வரப்போறது. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நெடுநாளைய குறிக்கோள்கள் வெற்றியை கொடுக்க போறது.
விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது எதிர்பார்ப்புகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறது. தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தாய்வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. மீன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்ற சிந்தனை வெற்றியை கொடுக்க போறது. தெளிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சிந்திப்போம். தெளிவான உள்ளம் உடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான மாற்றங்கள் நாடி வரப்போறது. தந்தை வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. குழந்தைகள் மூலம் இருந்த கவலைகள் கட்டங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போறது. கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு கன்னியா ராசி சார்ந்த கன்னியா லக்னத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு வெற்றி ஆண்டாக அமையப் போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகள் கனிவான உள்ளம் உடையவர்கள், எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள், ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கக்கூடிய உயரிய சிந்தனை உடையவர்கள். தன்னை யாராவது போற்றினால் புகழ்ந்தால் அதை கண்டு மகிழக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடந்த ஆண்டுல ஒரே சமயத்துல பல அடிகள், பலவிதமான அனுபவங்கள் இருந்தாலும் கௌரவம் என்ற சிந்தனையை சிந்தித்து எதையும் வெளியில் சொல்லாமல் நாசுக்காக நாகரிகமாக உங்களது வாழ்க்கையை கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களது ராசிக்கு அட்டமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிச்சார். பஞ்சமஸ்தானத்தில் மந்தகாரகன் சஞ்சரிச்சார். அட்டமஸ்தானத்தினுடைய குருவினுடைய தாக்கம் உங்களது வாழ்க்கையை புரட்டி போட்டது. ஆனாலும் ஏதோ ஒரு ஆற்றல், ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு தன்னம்பிக்கை, இவைகள் மூலம் கடந்த ஆண்டை கடந்து வந்து கடந்த ஆண்டில் பட்ட பலவிதமான அனுபவங்கள் உங்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறையாக இருந்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதை நீங்கள் உணர முடியும். இருந்தாலும் உங்களது ராசிக்கு சதுர் சப்தம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல அட்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். மே மாதத்திற்கு பிறகு உங்களது எதிர்பார்ப்புகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும். ஆகையினால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நான்கு மாதங்களும் இந்த ஆண்டில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய குழந்தைகளுடைய எதிர்காலம், குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுக்கான சேமிப்பு, நீங்கள் வாங்க வேண்டிய வீடுகள், மனைகள், நிலங்கள் பற்றிய சிந்தனைகள், குடும்ப ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய சிந்தனைகள், பணி நிமித்தமான சிந்தனைகள் இவைகளை எல்லாம் இடுங்கள். உங்களது ஜனகால ஜாதகத்தை பார்த்து மே மாதத்திற்கு பிறகு அவைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனைகளை சிந்திப்பது கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே பஞ்சம சஷ்டம ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் சஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது உங்களது தன்னம்பிக்கை ஆற்றல் பெருகும். ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். வம்பு வழக்கு வியாஜ்யங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கடன் தொல்லையில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு முழுமையாக கடனை அடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். உங்களது சிந்தனை ஆற்றல் யாவும் தன்னம்பிக்கை கலந்த சிந்தனைகளாக தோன்றும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சில சமயங்கள்ல என்ன வாழ்க்கை இது அப்படின்னு சோர்ந்து போய் சில பேர் உட்கார்ந்துடுறாங்க. ஆனால் சில சமயங்கள்ல நம்மால் எதையும் சிந்திக்க முடியும், சந்திக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை ஆற்றல் தோன்றுகின்றது. இந்த தன்னம்பிக்கை ரீதியாக பலவிதமான புஸ்தகங்கள் காணப்படுறது. தன்னம்பிக்கை ரீதியான பலவிதமான தகவல்கள் யூடியூப்ல காணப்படுறது. ஆனால் யூடியூப்ல இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை தகவல்களும் யார் வேணாலும் எப்ப வேணாலும் படிக்கலாம், பார்க்கலாம். தன்னம்பிக்கை ரீதியான புஸ்தகங்களையும் நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருப்போம். ஆனா அதை தூசி தட்டி இருக்க மாட்டோம். நமக்கு எந்த சமயத்துல அந்த தன்னம்பிக்கை ரீதியான புத்தகங்களை படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும், எந்த சமயத்துல நமக்கு அந்த தன்னம்பிக்கை ரீதியான வீடியோக்கள் கண் முன்னாடி படும், எந்த சமயத்துல நம்ம ஃப்ரெண்டு நமக்கு தன்னம்பிக்கை ரீதியான யூடியூப் லிங்கை அனுப்புவா அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு கிரகங்கள் அனுகூலமாக வரும்பொழுதுதான் அந்த தன்னம்பிக்கை தகவலே கிடைக்கும். இப்ப இந்த தன்னம்பிக்கையை உங்களுக்கு கிடைத்தது, அந்த தன்னம்பிக்கை தகவலை நீங்கள் படித்தது, இதற்கு காரணம் யூடியூப் சேனலா, நீங்கள் வாங்கி வைத்த புத்தகமா, அல்லது இந்த சமயத்துல படிப்பதற்கான சூழ்நிலையை கொடுத்த கோச்சார கிரக அமைப்புகளா? இது மூணு மூணு ட்ரையாங்கிள்ல பார்த்தேன்னா கோச்சார அமைப்புகள் உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை ஆற்றலை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வரும்போதுதான் இவைகளெல்லாம் உங்களுக்கு கண்ணில் படும். அதனால இந்த ஜோதிடம் என்பது வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கிறது அப்படிங்கிறத ஜோதிட ஆர்வலர்கள் நாம் சிந்திக்க முடியும். அப்ப ஒருத்தருக்கு நல்ல சிந்தனை வருது, ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் வருது, தன்னம்பிக்கை ரீதியான ஒரு குருமார்கள் கிடைக்கிறார்கள் அப்படின்னா இதற்கு கோச்சார கிரக அமைப்புகள் அனுகூலமாக வரும்பொழுதுதான் உங்களுக்கு அந்த தகவல்கள் கிடைக்கும். நல்ல ஜோதிடர்கள் கிடைப்பார்கள், நல்ல குருமார்கள் கிடைப்பார்கள். உங்களது கணக்கால ஜாதகத்தை இந்த சமயத்துல பார்த்து நீங்க டிசிஷன் எடுத்தேன்னா உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். ஆகையினாலே மே மாசத்துக்கு பிறகு அபரிமிதமான முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் திட்டமிடக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போறது. மாணவர்களுக்கு இந்த எஜுகேஷன்ல நான் நல்லா படிக்கிறேன், நான் பத்து பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறேன், அவெல்லாம் பாஸ் பண்ணிட்டா. அந்த சமயத்துல அந்த குழந்தைகள் மனம் எவ்வளவு வேதனைப்படுறது தெரியுமா? அதை போல கல்வியில் ஏற்பட்ட தடைகளுக்கெல்லாம் விடைகள் காணக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போறது. அதே போல இளைஞர்கள் வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள், நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்கு, நல்ல எஃபிஷியன்சி இருக்கு, நல்ல எபிலிட்டி இருக்கு, ஆனா சரியான வேலையே கிடைக்கல, ஏதோ ஒரு காரணம் காட்டி இவர்களுக்கு வேலை கிடைக்கல, அவர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம் கிடைக்க போறது. ஒரு மாணவன் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தான். நல்ல எஃபிஷியன்சி, நல்ல குவாலிஃபிகேஷன். அவன் ஒரு வார்த்தை சொன்னான், நான் போன ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன், என்னை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தகுதி எந்த நிறுவனத்துக்கு இல்லை சார். எப்பேற்பட்ட சிந்தனை! அவனுடைய தன்னம்பிக்கையை நான் பாராட்டுறேன். நிச்சயமா அவனுடைய அறிவாற்றல், அவனுடைய உழைக்கக்கூடிய திறமை, இவைகளுக்கு நிச்சயமாக இறைவன் நல்ல வழியை காட்டுவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆகையினாலே அதை போல தவித்துக் கொண்டிருந்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முப்பத்தோரு வயசாயிடுத்து என் பையன் கன்னியா ராசி, இன்னும் திருமணம் ஆகலையே அப்படின்னு பேரண்ட்ஸ் எல்லாம் கவலைப்படுறாங்க. இன்னைக்கு இது ஒரு பெரிய நியூசன்ஸா தான் இருக்கு. நல்ல படிச்சிருக்கான், நல்ல திறமை இருக்கு, ஆனா அவன்கிட்ட ஒரு ஆட்டிடியூட் இல்லை. அந்த ஆட்டிடியூட் இல்லைங்கிறதுனால அவனை பார்த்தோன்னு சந்தேகம் வருது. ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான மாற்றங்களை பெறக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமைய போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. விளையாட்டு சம்பந்தப்பட்ட எதிர்காலத்தை சிந்திக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு நல்ல வெற்றிகள் நாடி ஓடி வரப்போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். சப்தமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க வேண்டும். சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் முதலீடு செய்யும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் எதிலும் நிதானத்தை பின்பற்ற வேண்டும். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு அபய ராகு அனுகிரக கேதுவை வழிபடுவது, தியானிப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவுல கோச்சார ரீதியான ஆய்வுகளை பக்தர்களுக்கு வழங்கியிருக்கிறோம்.
இந்த கோச்சார ரீதியான ஆய்வுகள் அப்படிங்கிறது உங்க லைஃபை பிளான் பண்றதுக்கு பயன்பட்டாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களது ஜனனகால ஜாதக ரீதியான தீர்மானங்களை தீர்மானிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டியா அமையும். ஆகையினால எப்போதும் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் கிடையாது. ஆனால் வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை சிந்திக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய சமயத்துல அவசியம் உங்க ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகு நீங்கள் திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதல் ஆகிறத நம்ம சிந்திக்க முடியும். ஆகையினாலே உங்களது ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன்படி திட்டமிடும் பொழுது உங்களது வெற்றி சதவிகிதம் கூடுதலாகும். வாழ்க்கையில வெற்றியாளர்களுடைய பழக்க வழக்கங்களையும் நடைமுறை சூக்ஷ்மங்களையும் சிந்திக்கும் பொழுது அவர்களது வெற்றி சதவீதம் கூடுதலாவதற்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதை உணர முடியும். ஆகையினால் உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து உங்களது எதிர்காலத்தை திட்டமிட்டு வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து முழுமையான பயனை பெறக்கூடிய அத்துணை பக்த கொடிகளுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும். உங்களது பிரார்த்தனைகள் யாவும் வெற்றியை பெற வேண்டும். உங்களது குறிக்கோள்கள் யாவும் வெற்றியை பெற வேண்டும் என்று குருநாதருடைய திருவடியை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொண்டு புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் ஆன குழந்தைகளுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரபத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.